பெயிண்ட் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel S R two nine seven. நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குற நண்பர்கள் யாராவது இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படி தான் இது போல் மேலும் முக்கிய தகவலுக்கு வீடியோ ஒளிபரப்பாகும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பிர்லா putty டோக்கனை ஸ்கேனிங் செய்யும் முறை, ஸ்கேன் செய்த பிறகு அதை எவ்வாறு பணமாக மாற்றுவது என்பதை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காண்பிப்பேன். இதுதான் டோக்கன் செய்யும் ஸ்கேன் செய்யும் முறைங்க. இந்த பாருங்கள், ஃப்ரண்ட் சைடு டோக்கன் ஸ்கேன் பண்ணணும், அதே மாதிரி பின்னாடி பக்கமும் ஸ்கேன் பண்ணணும். டோக்கனு பிர்லா டோக்கனு நான் ஒரு மொத்த டோக்கன்லாம் ஸ்கேன் பண்ணிட்டேங்க. இப்போ ரிடம்ஷன் பண்ணுறேன் பாருங்கள். ரிடம்ஷன் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கேஷ் ட்ரான்ஸ்ஃபர்னு வரும். அங்கே அமௌண்ட் என்ட்ரு பண்ணிங்கன்னா கீழே ரிடம்னு கொடுக்கும். ரிடம்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடுங்க.